காலையில் சுட சுட வடை, போண்டா, கெஜ்ரா, மசாலா வடை, கீரை வடை. அம்மா, நீ என்ன வாங்கின? என்ன வடை வாங்கின?
மசால் வடையும் அந்த கீரை வடையும் போண்டா.
அதுதான் காலையில் சாப்பாடு தான். காலையில் வேறு சாப்பாடு.
இதோட மத்தியானத்துக்கு ஒரு மணி ஆகும்.
இப்போ இதை சாப்பிட்டு வயிறு ரொப்பிடுவேன்.
இந்த கடை வைக்க போகிறேன்.
நல்லபடியாக போ, நல்லா வியாபாரம் பண்ணு. அம்மா வந்தாங்க, ஒரு வடை ஒரு போண்டா வாங்கிக்கிறாங்க. ஒரு வடை பத்து ரூபா, போண்டா பத்து ரூபா. அதே அவங்களுக்கு போதும்னு சொல்கிறாங்க. இன்னும் ஆதி இதே ஆதி காலத்தில் இருந்து இதே போல் வராங்க.
சாப்பிட ஒரு மணி ஆகும்.
ஒரு வடை நம்மளும் அந்த வடையை வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். அண்ணா ஒரு வா மாஸ்டர், அண்ணா ஒரு வடை கொண்ணா. இப்படி அப்படி இப்படி என்ன புடுறாண்ணா, என்னடா பண்ணுற?